நம்ம பொதுவாக ஷாப்பிங் போனால் அந்த ஷாப்பிங் பேக்கை நம்ம அப்பா, அண்ணன், தம்பி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறோன்னா அந்த பசங்க கிட்ட ஷாப்பிங் பேக்கை கொடுத்துருவோம். பில்லையுமே அவங்கள தான் போட சொல்லுவோம். ஆனால் இப்போ அவங்க ஷாப்பிங் பேக் தூக்குறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அந்த bill பேப்பரை அவங்க 10 செகண்ட்ஸ்க்கு மேலே ரொம்ப ஈரமான இல்லை ஆயிலியான கை இருக்க பர்சன்ஸாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்றத ரீசெண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னது bill பேப்பரை கையில் வச்சுருந்தாலும் குழந்தை பிறக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி bill பேப்பர்ஸை thermal paper receipt அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரிசிப்ட்ஸில் பிபிஏ இல்லைன்னா பிபிஎஸ்னு சொல்லக்கூடிய ஹீட் சென்சிட்டிவ் கண்டென்ட்ஸ் இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா 10 செகண்ட்ஸ்க்கு மேலே அந்த ஒரு பேப்பரை நம்ம பசங்க கையில் வந்து ஆயிலியா இல்லை வந்து ஈரமாக இருக்கும்ல அந்த மாதிரி கையோட வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் நம்ம ஸ்கின்ல போய் நம்ம ஹார்மோன்ஸோட பேலன்ஸை வந்து இன்டர்ஃபியர் பண்ணி ஸ்பெர்மோட கவுண்ட்டை கம்மி பண்ணுறது, ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வர்றது. ஸோ இதனால் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல கூட நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத ரீசெண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த bill கவுண்டர்லேயே கேஷியராக வேலை பார்க்குறாங்களேப்பா, அந்த பசங்களுக்குலாம் என்ன நிலமை அப்படின்னா இதுக்கப்புறமாவது இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு க்ளவுஸ் போட்டு அவங்க அந்த bill கவுண்டர்ஸில் அந்த பில்லை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ராப்ளம்லேருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி bill பேப்பரை 10 செகண்ட்ஸ்க்கு மேலே ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அதை அவாய்ட் பண்ணிட்டு bill பேப்பரை ஹேண்டில் பண்ண கையோட சாப்பிடாம ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நம்மளால எஸ்கேப் ஆக முடியும். இந்த வீடியோவை அதிகமாக நீங்கள் ஷாப்பிங் கூப்பிட்டு போகக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.